ஊரக தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உள்ளூர் தயாரிப்பு பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் புதுப்பாளையத்தில் கதர் பவன் திறப்பு விழா நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு கதர் பவனை திறந்து வைத்தார். பின்னர் 60 பேருக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தானியங்கி அகர்பத்தி தயாரிக்கும் இயந்திரங்களை வழங்கினார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், 2014ஆம் ஆண்டிற்கு முன்பு கதர் பயன்பாடு குறைந்திருந்த நிலையில் கதர் உடைகளை அனைவரும் வாங்க வேண்டும் என பிரதமர் மோடி ஊக்குவித்ததாக கூறினார். பிரதமரின் காதி விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம் காதி விற்பனை அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
காதி சேர்மன் அவர்கள் சொன்னார்கள், 2014க்கு முன்னாடி காதியினுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது. ஆனால் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு காதி தினத்தை ஊக்குவித்தார். காதி தினத்தை ஊக்குவித்ததன் மூலம் இன்றைக்கு அதனுடைய உற்பத்தி, அதனுடைய வியாபாரம் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அதனுடைய வியாபாரம் உருவாகிறது. ஒவ்வொரு வருடமும் காதியை ஊக்குவிப்போம், காதியை நாம் அணிவோம் என்ற அந்த ஒரு பிரச்சாரத்தின் மூலியமாக, இந்த தொழிலை ஊக்குவிப்பதன் மூலமாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆத்ம நிர்பர் பாரத் என்று சொல்லக்கூடிய சுய தொழில், அதாவது சொந்த உள்நாட்டு தொழில்களை ஊக்குவிக்கின்ற அந்த பெரும் முயற்சியில இன்றைக்கு நம்மளுடைய பிரதமரினுடைய கனவு 1.5 லட்சம் கோடி அளவுக்கு நம்மளுடைய வியாபாரம் பெறுகிறது.